Hi everybody. தலைவர் போட்ட செயினை கழட்டியதற்கு திட்டிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ரசிகர், இசையமைப்பாளர் தேவாவின் மலரும் நினைவுகள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. இசையமைப்பாளர் தேவா superstar rajinikanth அவர்களுக்கு சும்மா மரணமாஸ் இசையமைச்சிருக்காரு. அதாவது தமிழ் சினிமா மட்டும் இல்ல, இந்திய சினிமாவே ஆட்டி படைச்சது பாஷா, அது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அண்ணாமலை. அண்ணாமலையில அவருக்கு சான்ஸ் எப்படி கிடைச்சது அதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு நாள் அவரு பிரசாத் ஸ்டுடியோல இருக்காராம். அப்போ ஏதோ அவங்க இசையமைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். உடனே அங்க இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களிடமிருந்து ஃபோன் வந்திருக்கு. அப்பெல்லாம் வந்து செல்போன் கிடையாதான், அது லேண்ட்லைனு தான். அப்போ சார் உங்களை பாலச்சந்தர் சார் கூப்பிடுறாரு சார், லைன்ல இருக்காரு அப்படி. அப்படியா, தோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பேசியிருக்காரு. சார் சொல்லுங்க சார். சார் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அப்படின்னு கேட்ட உடனே, சார் நீங்க நம்ம படத்துக்கு இசையமைக்கணும் சார். சொல்லுங்க சார், இது என்னுடைய வரப்பிரசாதம், இதெல்லாம் என்னுடைய கனவு. ஓகே, நம்ம படத்துல நீங்க இசையமைக்கணும். ஓகே, அதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் யாரு ஹீரோ தெரியுமா அப்படின்னு. யாரு சார்? சூப்பர் ஸ்டாரியா அப்படின்னு சொன்னாராம். சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு நான் அங்கேயே என் காலுகள்லாம் அப்படியே ஆடி போச்சு. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு. அதாவது ரெண்டு ஆசையும் நிறைவேறியது அப்படின்னு சொன்னாரு. முக்கியமா பாத்தீங்கன்னா முதல் நாள் இசையமைக்கிறாங்க. முதல் பாட்டு அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை அப்படின்ற அந்த பாட்டு முதல் பாட்டு. அதை கேட்டுட்டு தலைவரே வந்து அசந்துட்டாராம். செம்மையா இருக்குங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர், தலைவர் ஸ்டைல்லே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கே பாலச்சந்தர் ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. எங்கேயா இருந்த இவ்வளவு நாள், சூப்பரா போட்டிருக்கியா டியூனு, நல்லா இருக்கியா, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் சொன்னது என்னன்னா, சார் உங்க தெருவுல தான் சார் முனையில இருக்கேன் நானு. அப்படியா, சரி ஓகே சார், உங்க ஆபீஸுக்குலாம் நான் வந்து சான்ஸ் கேட்டேங்க சார், வாட்ச்மேன் உள்ளே விடல சார், எப்படி உங்களை மீட் பண்ணவே முடியல சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியா, ஏன் எனக்கு தெரியலையா, சாரியா சாரியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு டியூனு, பாட்டு நல்லா ஹிட் ஆகும் அப்பயே சொல்லிட்டாரா நம்ம கே பாலச்சந்தர் அவர்கள். அதுக்கப்புறம் ரசிகர்கள் எவ்வளவு தீவிரமா தலைவர் மேல பக்தியா இருக்காங்க அப்படின்றத உதாரணம் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை படம் அவர் தான் இசையமைக்கிறாங்க அப்படின்னு பேப்பர்லாம் வந்துருச்சு. நான் ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷன் போறேன். அங்க மூட்டை தூக்குறவர், அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த மூட்டை தூக்குறவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் இவரை அப்படியே சூழ்ந்துக்கிட்டாங்களாம். சார் நீங்க தலைவருக்கு இசையமைக்கிறீங்களாமே? ஆமாம் ஆமா ஆமா, பேப்பர்ல பார்த்தேன், சூப்பர் சூப்பர் சார் சூப்பர், நல்லா இசையமைங்க, கண்டிப்பா நல்லா நல்லா இசையமைச்சு ஆகணும், இல்ல விடமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் மிரண்டுட்டாராம், அப்பா இவ்வளோ வெறித்தனமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பா நான் நல்லா இசையமைக்கிறேன், பாடல்களை நல்லா ஹிட் ஆகும் அப்படின்னு அவரு உத்தரவாதம் கொடுத்துட்ட பிறகுதான் அவரை அங்க வெளியிட்டாங்களாம். அப்படி ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். superstar_rajinikanth ரசிகர்கள்லாம் சும்மா கிடையாது. அவங்க ஒரு தடவை தலைவரை ரசிச்சுட்டாங்கன்னா மத்த நடிகரை ரசிக்க மாட்டாங்க. எப்போதும் சரி, அவங்க சாகுற வரைக்கும் superstar_rajinikanth ரசிகராகவே இருப்பாங்க. அதுதான் சிறப்பம்சம். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், superstar_rajinikanthக்கு அந்த டைட்டில் கார்டு தேவா அவர்கள் தான் அண்ணாமலையில வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இப்ப கூட பேட்டையில அந்த டைட்டில் கார்டு வைக்கிறதுக்கு தேவா சார் கிட்ட போய் கேட்டதுக்கு காப்பிரைட்ஸ்லாம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் அண்ணாமலை படத்தால தான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அவருக்கு நன்றி கடனா இது இருக்கட்டும், ஒண்ணுமே சொல்லியா நீங்க உடனே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துருக்காரு. இவர் தான் என் மனிதன். இப்ப இருக்கிறாங்க சில பேர், ஏன் நேரடியாவே சொல்றேன்னு, இந்த இளையராஜா இவர் வேற, நம்ம தலைவர் இவரை சாமி சாமின்னு வேற கூப்பிடுறாரு. சாமினா என்ன அர்த்தம்னு தெரியாம இளையராஜா இருக்காரு. அதுதான் வந்து பெரிய ஒரு காமெடியா இருக்கு. ஓகே, எது எப்படியோ நல்லவங்களுக்கு நல்லதே நடக்கும், வேற எதுவும் நம்ம பேசக்கூடாது, யாரையும் நம்ம தப்பா பேசுறதுக்கு இந்த சேனல் இல்ல. ஆனா பதிலடி பதில் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா தலைவர் வந்து யாருக்குமே பதில் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா தலைவரை யார் என்ன பேசினாலும் கண்டுக்க மாட்டாரு. ஆனா நம்ம அப்படி கிடையாது. தலைவர்னாலே நமக்கு உயிர். நம்ம உயிருக்கு ஒண்ணுன்னா நம்ம விடுவோமா? அவ்வளவுதாங்க, அதுதாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. சின்ன வயசுல நம்மள தருதல, இது திருந்தாது, இது அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு திட்டுவாங்க. அப்போ தலைவர் எப்படி இருந்தாருன்னு நமக்கு தெரியும். அவரு இப்படி ஆயிருக்காரு, நம்மளால முடியாதா அப்படின்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் தலைவர். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா, அதாவது அவரு உடம்புல கத்திப்படாத இடமே கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு எழுபத்தி மூணு வயசுலயும் சாதனை படைச்சிட்டு இருக்காரு. சில திருந்தாத ஜென்மங்களுக்கு சொல்றது என்னன்னா, அவரை நீங்க கொண்டாட தேவையில்ல, அதுக்கு நாங்க இருக்கோம் அவரை கொண்டாட. அவரை பத்தி தயவு செய்து தப்பா பேசாதீங்கன்னு தான் சொல்றேன். நீங்க அதை கேட்க மாட்டீங்களே. கேட்காதவங்களுக்கு என்ன சொல்றது, பதிலடி கொடுத்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது. எது எப்படியோ என்னைக்கா ஒரு நாள் நீங்க திருந்துவீங்க, அப்ப உங்க மனம் வருந்தும், அது மட்டும் நிச்சயங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை படம் எவ்வளவு பெரிய ஹிட் ஆச்சு எல்லாருக்கும் தெரியும். நூறாவது நாள்ல தலைவருக்கு ஒரு செயின் போட்டிருக்காரு. அதை கேட்ட தலைவரின் ரசிகர்கள் தேவா வீட்டுக்கு முன்னாடி ஒரு இருநூறு பேர் மறுநாள் போய் குவிஞ்சிட்டாங்களாம். சார் தலைவர் போட்ட செயினா சார், எப்படி சார் இருக்கு, நாங்க பார்க்கணும், கொஞ்சம் காட்டுங்களா சார் அப்படின்னு. உடனே அவர் தூங்கி எழுந்து வந்திருக்காரு. காலிங் பெல் அடிச்சிருக்கு, அவர் அப்படியே தூங்கி எழுந்து வந்திருக்காரு. அதுல வந்து ராகவேந்திரா படம் போட்டுருச்சான். சரி தூங்குனா எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த அவரு கைட்டி வச்சுட்டு தூங்கியிருக்காரு. உடனே அங்க சார் எங்க சார் அது காட்டுங்க சார். சார் நான் கைட்டி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கிட்டு வரேன் சார் சொன்னா, என்ன சார் இது ஒரு பொறுப்பே இல்லாம தலைவர் எவ்வளவு ஆசையா போட்டிருக்காரு, அதை கைட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோவப்பட்டிருக்காரு ஒரு ரசிகர். கோவப்பட்டு திட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த வீடியோ நீங்க பாக்கணும்னா உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப்.
போனேன் இல்லையா, ஒருத்தர் திட்டார் சார், அவர் தலைவருடைய ஒரு ரசிகர்.
சார் என்ன சார் உங்களை ஆசையா அவர் போட்டார் என் தலைவர்.
அதுக்கப்புறம் அண்ணாமலை படத்தை பத்தி நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். நிறைய செலிபிரிட்டிகள் அதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே எனக்கு சொல்லுவீங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, superstar_rajinikanth ரசிகர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு தேவா அவர்கள் மிரட்டலா சொல்லியிருக்காரு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.